நமது மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் உரையாற்றுகிற பொழுது ஒன்று சொன்னார்கள். நமது அரசு வந்து ஒரு இங்கே பயிலக்கூடிய மாணவர்கள் அனைவரும் வந்து உயர்ந்த பதவிகளுக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக நிறைய திட்டங்களை வந்து குறிப்பாக யூபிஎஸ்சி போன்ற தேர்வுகளை எல்லாம் எழுத வேண்டும் என்பதற்காக ஒரு பெரிய ஒரு இன்ஸ்டியூட்டை வந்து அண்ணா நகரில் வந்து ஏற்படுத்த போகிறார்கள் நம்ம தமிழக அரசு என்று மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தெரிவித்தார்கள். நான் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். நான் வந்து உங்களை மாதிரி ஒரு கிராமத்திலிருந்து போனவர் தான். நானும் அதே அரசு நடத்தக்கூடிய அண்ணா நகர் இன்ஸ்டியூட்ல அரசு உதவியோடு படித்த ஒரு நபர் தான். ஒருவேளை அந்த இன்ஸ்டியூட் இல்லைன்னா நான் வந்து ஒரு ஐஏஎஸ் வந்திருக்க முடியாது. ஸோ அதனுடைய மேம்படுத்தப்பட்ட ஒரு வடிவமாக இப்பொழுது 600 1000க்கும் மேற்பட்ட ஒரு மாணவர்கள் பயிலக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷனை வந்து அரசு ஏற்படுத்தக்கூடியது ஒரு மிக சிறந்த ஒரு முயற்சி. இங்கு பயிலக்கூடிய ஒரு பட்டதாரி மாணவர்கள் யார் வேண்டுமானாலும் அது போன்ற உயர்ந்த நிறுவனங்களுக்கு சென்று ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற உயர்ந்த இடத்தை அடைய முடியும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த கல்லூரியை அனைத்து மாணவர்களும் நல்லபடியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு.
வெளியீடு உங்கள் செய்தி மக்கள் தொடர்புத்துறை.